அனைத்து உறவுகளுக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், முயற்சியும் உழைப்பும் என்ற ஒரு நாள் உங்களை உயர்த்தும். இதுக்கு பொருந்துற வகையில் இலங்கையினுடைய ஒரு சாதனையாளன், உங்களுக்கு தெரியும், அண்மை காலங்களில் அதிகமாக பேசப்படுற ஒருத்தரை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க நம்ம தொடர்ச்சியாக வீடியோக்குள்ளே போவோம். அதாவது இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், கிழக்கு மாகாணத்தின் மைந்தன் இந்தியாவில் போய் எமது கிழக்கு மாகாணத்தின் பெருமைகளை பெயரை நிலைநாட்டி தந்த சபேசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் இந்த சபேசன், இவர பின்புலம் என்ன, இவர் எங்கிருந்து வந்தார் என்றதை நம்ம பார்த்துக்கொள்வோம். கிழக்கு மாகாணத்தில், இலங்கையில் கிழக்கு மாகாணத்தில் மூன்று மாவட்டங்கள் இருக்கு. திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை. அந்த மூன்று மாவட்டங்களில் மட்டக்களப்பு மாவட்டம் ஆரம்பத்தில் பெரிய ஒரு பரந்த மாவட்டமாக இருந்தது. அது இப்போ வந்து பிரிஞ்சு அம்பாறை மாவட்டமாக இன்னும் நிறைய பகுதிகளை சேர்த்தெடுத்தாங்க. முதல் வந்து நம்ம படிச்சிருப்போம், விபுலானந்தர் மட்டக்களப்பு காரதீவில் பிறந்தார்னு சொல்லியெல்லாம் நாங்கள் ஆரம்பத்தில் படித்தது. இப்போ காரதீவெல்லாம் அம்பாறை மாவட்டம். அப்போ கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டம் ஒரு இயற்கை எழில் கொஞ்சிற அழகான ஒரு மாவட்டம். அந்த அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோயில் என்ற ஒரு இடம் இருக்குது. அந்த திருக்கோயில் என்று சொன்னாலே அதிகமான ஆட்களுக்கு தெரியும். அங்கே ஒரு பிரபலமான ஒரு முருகன் ஆலயம் இருக்குது. ஸ்ரீ சித்து சித்திரவேலாயுதர் சுவாமி என்று சொல்லுவாங்க. அதாவது ஆடி அமாவாசை தீர்த்தம் அங்கே மிக மிக சிறப்பாக நடைபெறும். அந்த திருக்கோயிலில் ஒரு பகுதி, திருக்கோயில் ஒரு ஒரு ஊர், சின்ன ஒரு ஊர் இருக்கு, விநாயகபுரம்னு சொல்லி அழகா தமிழர்கள் நிறைந்து வாழ்கிற ஒரு ஊர். அந்த விநாயகபுரத்தில் வந்து சபேசன் சொந்த ஊர். சபேசன் பிறக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சபேசன் பிறந்தார். அப்போ சபேசனுடைய அப்பாவோட பேர் வந்து சுகிர்தராஜா, இது அம்மாவோட பேர் வந்து ஜெயந்தி. அவங்களோட வீட்டில் வந்து நான்கு பேர். முதலாவது அக்கா, இரண்டாவது சபேசன், மூன்றாவது ஒரு தங்கச்சி, நாலாவது ஒரு தம்பி. அவர் திருக்கோயிலே அவரை படிப்பை மேற்கொண்டு அவர் இந்த மியூசிக் மியூசிக் துறையில் வந்து யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் ஆகிறாரு. கிழக்கு பல்கலைக்கழகம் விபுலானந்தர் கற்கை நெறின்னு சொல்லுவோம். அதில் வந்து இந்த கலைத்துறையில் வந்து ப பல்கலைக்கழகத்துக்கு போகிறாக்கள் அங்கே போய் படிப்பாங்க. அப்போ அந்த மியூசிக்கில் செலக்ட் ஆகி ரெண்டாயிரத்தி இருபது அவர் பாஸ் அவுட் ஆகிறாரு. அவர் வந்து எப்படி அவருக்கு அந்த பாடுற ஆர்வம் வந்ததுன்னு சொன்னால், அவங்களோட அப்பா சுகிர்தராஜா அவர் வந்து ஒரு பாடகராக இருந்திருக்காரு. இலங்கையில் இப்போ வந்து குறைவு. அந்த ஆரம்ப காலத்தில் வந்து அந்த மியூசிக் குழுக்கள் இருக்கும். அதாவது ஒரு கோயில் திருவிழாக்களில் போய் போய் அவங்க படிப்பாங்க. அந்த ஒரு மியூசிக் வாத்தியம், அந்த வாத்திய குழுவில் வந்து அவங்களோட அப்பா ஒரு பாடகராக இருந்திருக்காரு. அப்போ அவரோட போய் போய் சபேசனுக்கும் பாடுற ஒரு ஆற்றல், ஒரு பாடுற ஒரு விருப்பம் வந்துருக்கு இசையின் மீது விருப்பம் வந்து சபேசன் அதிலிருந்து பாட சின்ன வயசுலேருந்தே பாட்டை பாட்டுகளை படித்து வந்திருக்காரு. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், இந்த முயற்சி உழைப்பு எந்த ஒரு நாள் உங்களை கொண்டு வந்து உயர்த்தும்னு சொல்லி. அப்போ இந்த ஆறு மாத காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஆறு மாதத்தில் ஒருத்தருக்கும் தெரியாத சில பேருக்கு மட்டும் தெரிஞ்ச சபேசன் இப்போ உலகம் ஃபுல்லாக தெரிகிற மாதிரி வந்திருக்காரு. அனைவரோட வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும். நம்ம உழைப்பு கஷ்டப்பட்ட வேண்டாம், எந்த ஒரு நாள் அது மாற்றம் அடையும். அதே மாதிரி அவர் பல இடங்களில் போயிருக்கார். பல இடங்களில் தோல்விகள், பல இடங்களில் தோல்விகள். அவர் சக்தி இந்த இலங்கையில் சக்தி டிவின்னு ஒரு சேனல் இருக்குது. அதுண்ட சக்தி சூப்பர் ஸ்டார்னு ஒரு ப்ரோக்ராம் வைப்பாங்க. அந்த ப்ரோக்ராமுக்கு போய் போயிருக்காரு. போய் அதுலேயும் அவர் ரெண்டாம் இடம் வந்த வந்தவர். இப்போ ரெண்டாம் இடம் என்ற அப்போவே இலங்கையில் வந்து சபேசனை தெரியும் யாருன்னு சொல்லி, ஒரு சிறந்த ஒரு பாடகர்னு சொல்லி. அதுக்கு பிறகு அவர் இந்த மியூசிக் குழுக்களில் சேர்ந்து இணைந்து பாடல்களை படித்து படித்து வந்திருக்காரு. அதுக்கு பிறகு நாலாவது சீசன், இந்த சரிகமப நாலாவது சீசனில் அவர் பங்கு பெற்றிருக்காரு. பங்கு பெற்றி அவர் தெரிவாக இல்லை. இப்போ அது ஒரு அவருக்கு வந்து ஒரு மன மனத்தில் மிக கஷ்டமான ஒரு சம்பவமாக நடந்தது. அதன் பிறகு இந்த அஞ்சாவது சீசனுக்கு அவர் போகிறதுக்கு முதல் அவங்களோட வீட்டை கூட அவர் அம்மாட்ட கூட சொல்லலை, நான் இப்படி வேறொரு இடத்துல ஒரு மியூசிக் ப்ரோக்ராமுக்கு போகிறேன்னு தான் சொல்லியிருக்காரு. ஏன்னு சொன்னால் மீண்டும் ஒரு தோல்வி வந்தால் அந்த தோல்வியை இவங்களுக்கு சொல்லக்கூடாது, நம்ம ஏற்கனவே போய் ஒரு தரம் தோல்வி அடைஞ்சு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த சரிகமப நிகழ்ச்சிக்கு போகிறாரு. போய் அந்த பன்னெண்டு பேருக்குள்ளே தெரிவாகிறாரு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நடந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் பாடின பாடல்கள், அவர் வாங்கின பெயர்கள், அங்கே அவருக்கு நடந்த சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பன்னெண்டு பேரில் தெரிவாகி ஐந்து பேருக்குள்ளே ஆறு பேருக்குள்ளே ஃபைனலிஸ்ட் ஆறு பேருக்குள்ள ஒரு ஆளாக வந்து தற்பொழுது இரண்டாம் இடம் ரன்னர் அப் இரண்டாம் இடம் பெற்றிருக்காரு. இந்த இரண்டாம் இடம் பெறதுன்றதே பெரிய விஷயம். இப்போ உலக ரீதியாக சபேசனை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் தெரியுது. அது ஒரு பெரிய ஒரு உண்மையிலே ஒரு பெரிய ஒரு விஷயம். எல்லாராலையும் எல்லா விஷயமும் சாதிக்க இயலாது, எல்லாருக்கும் அதே மாதிரி அதிர்ஷ்டம் கிடைக்காது. வாழ்க்கை வந்து எந்த ஒரு நாள் மாறும். அதை நான் சொல்லுவேன், அந்த உழைப்பும் கஷ்டமும் நம்மளை உயர்த்தும்ன்றதில் சபேசனும் ஒரு உதாரணம். ரெண்டாம் இடம் வந்தவர் இலங்கைக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் ஒரு பெருமையை தேடி தந்திருக்காரு.